பீ தின்ற பன்னியும் அழுகிய குடல் தின்ற நாயும் அனைத்துண்ணி காகமும் கூட கடவுளின் அவதாரங்களாகின. அவதாரங்கள் அனைத்தும் புனிதங்களாகின எம் தேசத்தில், மண்ணின் மைந்தர்களைத் தவிர. ஆம், நாங்கள் தீண்டத்தகாதவர்கள். எம்மை தீண்டுவதும் தீட்டு, நாங்கள் தீண்டியவையும் தீட்டு. எம் சேரியில் வளர்ந்த மாடுகளின் பால் தீட்டில்லையா? சூத்திரன் கடைந்த நெய் தீட்டில்லையா? சூத்திரன் திரித்த பூணூல் தீட்டில்லையா? நெல்லும் பருப்பும் பிரம்மனா பயிரிட்டான்? எம் மக்களின் தொடையிடுக்கின் வியர்வைப்படாத விளைபொருள் உண்டா மூடனே? உன் சூத்தை மறைக்கும் பஞ்சகச்சம் சூத்திரன் வீட்டில் நெய்ததன்றோ? உழைப்பின் எச்சில் படாது உயிர்களும் இல்லை, உலகமும் இல்லை. தீட்டுப்படாத உயிரினம் ஒன்றேனும் உலகில் இல்லை. இதுதானே அறிவியல் உண்மை. நீ தீட்டே படாத புனிதனாய் இருக்க முயல்வது உன் விருப்பம். அதற்கு முன் ஓர் விண்ணப்பம். எம் நுரையீரல்களில் வழிந்தோடிய காற்றும் எச்சில் பட்ட பெருந்தீட்டே. எப்படி வசதி? தீட்டை சுவாசித்து வாழப்போகிறாயா? புனிதம் போற்ற சாகப் போகிறாயா?